ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காய் இது நம்ம மார்க்கெட்டில் வாங்கினது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கு வாங்கினது. இதை வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீக்கங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நம்ம உடஞ்சிருந்த மாதிரி இருந்ததுன்னா வாங்கக்கூடாது. நாமளும் வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கும்போது உடச்சி ஸ்டோர் பண்ணக்கூடாது. கசப்பு தன்மை வந்துடும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம முழுசாகவே தான் வாங்கணும். சமைக்கும்போது தான் இதை வெட்டணும். சில பேர் இந்த தோலை வந்து முழுமையாக சீவிட்டு துண்டு போட்டு சமைப்பாங்க. சிலர் வந்து தோல் கொஞ்சம் இருக்கிற மாதிரியே சமைச்சு எடுப்பாங்க. அதை அவங்கவுங்களுக்கு அது பிடிச்சிருக்கும். ஆனால் இது சீக்கிரமாக வெந்துடக்கூடிய ஒரு காய். அதை நம்ம நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்லாம். பீக்கங்காய் கூட்டு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் செய்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தோல் சீவி நம்ம தோலை கூட தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் நம்ம துவையல் சட்னி செய்ய போகிறோம். அதை நான் செய்யும்போது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி தோலை சீவி நம்ம கூட்டை முதல்ல சமைச்சிக்கிறோம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எதுவும் வீணாகாது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் சொல்கிறத விட நீங்களாகவே தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு நிறைய விவரங்கள் பார்க்க தெரியும். அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது வா மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம சாப்பிட்றத பழகிக்கணும். நம்ம காய்கறிலாம் வெட்டி எடுக்கிறதுக்கு அப்பயே இந்த குக்கரில் நம்ம இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறோம். அதாவது நூறு கிராம் பச்சை பருப்பு, ஐம்பது கிராம் கடலப்பருப்பு ஒன்றாவே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தட்டி எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வானல் காஞ்சிடுச்சு. எண்ணெய் எண்ணெய் காஞ்சி போச்சு. இதில் நம்ம முதல்ல வெங்காயத்தை போடுறோம். நான் சமைக்கும்போது அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். வீட்டுக்கு சமைக்கிறது தான் இது. இப்போ மார்னிங் டைமில் வெங்காயத்தை முதல்ல வ வதக்கிக்கலாம். இதில் பெருஞ்சீரகம்லாம் போடணும். கடைசியாக போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா இது வந்த பிறகு கொஞ்சம் பொன்னிறமாக ஆன பிறகு பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
வெங்காயம் இப்போ நமக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இது லேசாக வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்க்குறோம். அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்க்குறோம். சிலர் வந்து பருப்போடவே பூண்டை போட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுக்குவாங்க. நம்ம இஞ்சி பூண்டை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்து அது நல்லா நம்ம வதக்கிக்கிறோம். இதில் நான் ஒரு தக்காளி பெரிய தக்காளியும் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா காரம் வந்து நம்ம வேறு காரமே கா காரத்தூள் எதுவும் சேர்க்காததுனால பச்சை மிளகா காரம் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தை சேர்த்துக்கலாம். இதில் வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நல்லா இதோட மிக்ஸ் ஆகி நமக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்க பீர்க்கங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கணும். வதக்கிட்டு நம்ம இது கூடவே நம்மக்கிட்ட கோஸு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலும் இந்த கூட்டுக்கு இன்னும் டேஸ்ட் வரும். இல்லை இதை மட்டுமே போதும் அப்படின்றவங்க இதை மட்டுமே செஞ்சு கூட சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் எங்ககிட்ட கொஞ்சம் கோஸு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் இதில் சேர்க்குறோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் நான் கோஸ் போடுவேன். கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது பீக்கங்காய் சட்டுன்னு வெந்துடும், வெண்டைக்காய் மாதிரி தான். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கோஸை போட்டு வதக்குறோம். வதக்கிட்டு நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் இதில் ஊற்றணும். இது கொஞ்சம் கெட்டியாக வருதுன்னா இந்த தண்ணியை பருப்பு வேக வச்ச தண்ணி தான் இருந்ததுன்னா ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வெறும் பருப்பு தண்ணி மட்டும்தான். நம்ம இப்படியே தனித்தனியாக செய்கிறோம்னாக்கா அப்போ தான் நமக்கு எல்லா காயும் ஒன்றோட ஒன்று குழஞ்சி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம பீன்ஸு, கேரட்டை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொஞ்சம் வதக்குறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பருப்பையே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்க போகிறோம். சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விட்டுனே இருங்க. நம்ம பச்சை பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிச்சிக்காமல் பார்த்துக்குங்க. அடிக்கடி நம்ம கொஞ்சம் தொழவி விட்டுனே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இதை ஒன்றாக்கி நம்ம கொஞ்ச நேரம் வேக விடுறோம். இன்னும் ஒரு சின்ன வேலை தான் இருக்குது இதில். அதுக்கப்புறம் நமக்கு கூட்டு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூட்டை நம்ம சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். நமக்கு சூப்பராக இருக்கும். இதை நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நானே எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ மூடி வச்சுருந்ததை அடிக்கடி கொஞ்சம் எடுத்து இப்படியே அடி பிடிக்காமல் இருக்க செக் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து நம்ம பக்கத்தில் ஒரு தாளிப்புக்கான ஒரு விஷயத்தை ரெடி பண்ணிக்கலாம். வெறும் வானல் எண்ணெய் இல்லாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு ஸ்பூனு கசகசா ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கிறோம். எண்ணெய் எல்லாம் சேர்த்து வறுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ட்ரையாகவே நம்ம வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஆயில் போட்டு வறுக்கவே வேண்டாம், இதை அப்படியே தான் நம்ம வறுக்கணும். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூனு சீரகம் இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சிங்க. கொஞ்சம் ட்ரையாக நம்ம இது வறுபட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு தேங்காய் இருக்கும், நம்ம இதை வச்சுக்கலாம் தேவையான அளவு. அதையும் நம்ம எண்ணெயெல்லாம் விடாமலே வறுக்கணும். ஏன்னா இப்போயே நம்ம தேங்காய் போட்டுட்டோம்னா இந்த இந்த சீட்ஸ்லாம் வந்து சரியாக வறுபடாது. அதுக்காக இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் நம்ம தேங்காயை போட்டு வறுத்து பேஸ்ட் பண்ணி நம்ம இந்த கூட்டில் சேர்த்துக்கிறோம். நமக்கு இது நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி தான் அடுத்தது நம்ம இந்த கூட்டில் சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணாலே போதும். நல்லா கம கமன்னு கூட்டு வாசனையாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு அரைச்சதே இவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்கள் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு தாளிப்புக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தேவைன்னா ஒரு காஞ்ச மிளகா இல்லை ரெண்டு காஞ்ச மிளகா அதை சேர்த்து நம்ம தாளிக்க போகிறோம். இது அடி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். பச்சை பருப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் நீங்கள் இதை கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். காய் வந்து ஓரளவுக்கு வெந்து போச்சு, ரொம்ப குழையாமல். இதை இந்த ஸ்டேஜில் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறுத்திக்கலாம். நிறுத்திக்கிட்டு தாளித்து கொட்டிடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக எண்ணெய் வச்சு தாளிச்சிக்கிறோம். அதில் நம்ம ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து தாளிக்கிறோம். இதில் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதை நம்ம செஞ்சு வச்சுருக்க கூட்டில் கடைசியாக சேர்த்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம அதை எடுத்து எப்படி எது கூட சாப்பிட போகிறோன்றது நம்மளுடைய சாய்ஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இதோட முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கம கமன்னு கூட்டு, பீக்கங்காய் கூட்டு. நீங்கள் எந்த கூட்டாக இருந்தாலும் இதே மெத்தடில் செய்யுங்களேன், சூப்பராக இருக்கும். கூட்டே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ரெடியான இந்த கூட்டு நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். தனியாக எடுத்து ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுன்னா சாதத்து கூட தான் சேர்த்து சாப்பிட்ணும். எல்லா பொரியல் கூட இது ஒரு தனியாக இதுவும் ஒன்றும் இல்லை. நம்ம இதையே தனியாக செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். அதாவது டிஃபன் ஐட்டத்துக்கே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபன் ஐட்டத்துக்கு தான் காலையில் நான் பூரிக்கு இதை செஞ்சுருக்கேன். பூரிக்கு செஞ்சும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் இதை சாப்பிட்லாம். இதை பீக்கங்காய் கூட்டு நம்ம போட்ட கேரட்டு பீன்ஸு அதில் இருக்குது, கொஞ்சம் கோஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் அப்படியே கையோட அந்த தோலை வச்சு ஒரு துவையலும் பண்ணிட்டேன். உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த துவையில கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிருக்கேன். நான் ஒரு நாளைக்கு அதை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதையும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த பூரி இல்லை தோசை இது கூட சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதாவது உருளைக்கிழங்கு போட்டு தான் பூரிக்கு கிழங்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட்டு செஞ்சு ஒரு ஹெல்த்தியான உணவு நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாங்க friends. Thank you farmers, thank you so much.